ரீனாக்கு இப்படி ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கும்னு, இந்த மாதிரிலாம் ஒரு சீன் இருக்கும்னு சத்தியமாக இமேஜின் கூட நான் பண்ணது கிடையாது. ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதாச்சும் இன்றைக்கி ஹார்ட் பீட்டில் வந்து இதெல்லாம் எப்படா நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ண விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு திங் என்னென்னா, நம்ம விஜயை எதுக்கு மும்பை போலீஸ் வந்து தேடுறாங்க, அதுக்கான ரீசன் வந்து இப்போ தெரிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு பக்கம் விஜய்க்கு வந்து ரொம்ப ஹார்ஷான டைம் வந்து விஜய்க்கு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம ரீனாவும் அர்ஜுனும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து எப்போ இவங்க சேருவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க, நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் வந்து இன்றைக்கி வந்து நடந்துச்சு. ஸோ அர்ஜுன் வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு ரிங் செலக்ட் பண்ணுற அளவுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீனாக்கு விஜய் தான் தன்னோட அப்பான்னு எப்படா தெரிய வரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அது வந்து இன்றைக்கி வந்து நடந்துருச்சு. அதாச்சும் எப்படின்னா வந்து நம்ம ரீனா வந்து இது மாதிரி நானும் அர்ஜுனும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொல்கிறாங்க, ரதி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து நான் பத்திரிக்கையில் உங்கள் நேம் போட்டுக்கலாமா, எங்கள் அம்மா பேர் போட்டுக்கலாமா அப்படின்னு நம்ம தேவ் சார்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் தாராளமாக போட்டுக்கோ. ஸோ அப்பா பேர் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ரதியும் வந்து சொல்லிடுறாங்க விஜய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ரீனா செம்ம எமோஷ்னல் ஆகுறாங்க. ஏன் அந்த எமோஷ்னல்லாம், இவ்வளோ நாள் நான் அவங்க கூட தான் இருந்தேன், விஜய் சார் கூட தான் இருந்தேன், கண் எதிர்க்கவே இது பண்ணிக்கிட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப வந்து அவங்க எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இதில் என்ன இன்னொரு ட்விஸ்ட்டு நம்ம ரீனாக்கு அப்படின்னா, அர்ஜுன் கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஆஸ் ஆஸ் ஆடியன்ஸாக நமக்கு தெரியும்ல, அர்ஜுனுக்கு அந்த விஷயம் ஏற்கனவே தெரியும். அப்போ கண்டிப்பாக ரெண்டு பேரும் பிரேக்கப் தான். ஏன்னா ரீனா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க,
ஒரு வாட்டி நீ என் ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணிட்ட, இன்னொரு வாட்டி நீ அந்த மாதிரி பண்ண மாட்ட அப்படின்னு நான் நம்பி தான் உனக்கு நான் I love யூவே சொல்கிறேன்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, அர்ஜுனுக்கு இந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சுது அப்படின்னு ரீனாக்கு தெரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஆல்ரெடி தெரியும் கண்டிப்பாக ரீனா வந்து இன்னொரு வாட்டிலாம் அர்ஜுனை வந்து நம்ப மாட்டாங்க, கண்டிப்பாக அவனை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நடந்தது. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் சீன் நடக்கும் அப்படின்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டாக அந்த ஆக்சிடென்ட் சீன் நடக்கும்போது நம்ம ராஜாராணி நஸ்ரியாக்கு நடக்கும் பாருங்கள், அதே தான் அப்படியே மைண்டில் வந்துச்சு எனக்கு.
அதே மாதிரி ரீனாக்கு இந்த ஆக்சிடென்ட் மூலமாக ஏதாச்சும் நடக்குமா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் ஆகாது, அவங்க வந்து பொழைச்சிடுவாங்க. ஏன்னா ஹார்ட் பீட்டோட கதையே வந்து ரீனா தான். ரீனா இல்லாமல் ஹார்ட் பீட் கதையே இல்லை.
ஸோ ரீனாக்கு வந்து இந்த ஆக்சிடெண்ட்டில் பிளட் நிறைய லாஸ் ஆனதால் என்னோடய கெஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து இது மாதிரி பிளட் வந்து அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லலாம். அது வந்து நம்ம விஜய் கிட்ட தான் வந்து அந்த பிளட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து விஜய் அந்த பிளட் கொடுக்க வரும்போது விஜய்க்கு வந்து ரீனா தான் தன்னோட பொண்ணுன்னு தெரிய வரலாம் அப்படின்னு வந்து என்னோட கெஸ்ஸு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நெக்ஸ்ட் தேர்ஸ்டே தான் தெரியும். அதே மாதிரி வந்து விஜய் வந்து ரீனா தான் தன்னோட பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே அவர் எமோஷனை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ண போகிறாரு அந்த சீனை பார்க்கறதுக்குன்னா நான் ஈகர்லி வெயிட்டிங். ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.